Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக இந்த மழை காலத்துக்கு ரொம்ப ஏற்ற மாதிரி ஒரு பூண்டு குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சுடு சாதத்து கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம். ஒரு அப்பளம் இல்லைன்னா ஆம்லேட் மட்டும் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஒரு நாள் செஞ்சு வச்சிட்டோன்னா இன்றைக்கி வெளியில் வச்சா ஒரு நாலு நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பத்து நாளைக்கு பத்து நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டில் வந்து அவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது. வந்து ஃபீடிங் மதர்ஸ்லாம் இது வந்து வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி பூண்டு குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
அதுக்கு நான் இன்றைக்கி மசாலா வந்து வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறேன். அந்த மசாலா வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு நான் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் பூண்டு தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு எட்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். பெரிய பூண்டுனா ஒரு ஆறு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து கலர் மாறிடக்கூடாது. லேசாக பொடிஞ்ச லேசாக பொடிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்ததுக்கப்புறமா அந்த ஜீரகம் வந்து எண்ணெயில் வெடிச்சிட பொரிஞ்சிடக்கூடாது. சேர்த்த உடனேவே தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் போதும். நம்ம சேர்த்துருக்கிற இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட இந்த தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சு வெந்துடும். இந்த பூண்டு குழம்புக்கு வாசனையே இந்த கருவேப்பிலையை வந்து வதக்கி அரைச்சி சேர்க்கும்போது வர்ற வாசனை சூப்பராக இருக்கும். அதனால் கருவேப்பிலையை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை இப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடுச்சு.
இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கட்டி காயமாக இருந்தால் நம்ம பூண்டு வெங்காயம்லாம் போட்டோம்ல, அந்த டைம்லையே எண்ணெயில் பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ இது ஒரு பக்கம் ஆறட்டும். அது கூடவே புளியை வந்து ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டு வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதை வந்து தண்ணி அதிகமாக சேர்த்து அரைக்காதீங்க, கம்மியாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஒரு பாத்திரத்தில் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. இந்த மாதிரி குழம்புலாம் நல்லெண்ணெய் தே நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அந்த சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்னு கிடையாது. அதில் லேசாக சாஃப்டாக வெந்தால் மட்டும் போதும். லைட்டாக சாஃப்டானதுக்கப்புறமா எந்த கப்பில் பூண்டு எடுத்தோமோ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேருங்க. இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் அந்த மாதிரி சேர்க்குறது தான் டேஸ்ட்டே. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயமும் பூண்டும் நல்லா சாஃப்டாகி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவும் இதுக்கு சேர்க்க போகிறதில்ல, நம்ம அரைச்ச மசாலா மட்டும்தான். மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த எண்ணெயிலேயே அதை ஒரு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கி தான் அரைச்சிருக்கோம். நம்ம இன்னும் இதை எண்ணெயில் கொஞ்சம் வதக்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். வதக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எண்ணெய் இருந்துச்சு, அவ்வளோ எண்ணெயும் மசாலா வந்து எப்படி உள்ளே இழுத்துருக்குன்னு பாருங்கள். இதை சிம்மில் வச்சு, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், இது அஞ்சு நிமிஷமாக நல்லா வதக்கி விடும்போது எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து கரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் புளியோட புளிப்புக்கு தே தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. அது கப் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு புளி கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்க்கும்போது தேன் மாதிரி இருக்கணும். அதுதான் நல்ல கரெக்டான வெந்த பக்குவம். இப்போ இதில் உங்களுக்கு விருப்பம்னா ஒரு கால் கப் நல்ல அரை கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து நல்லா பா வெந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா அது நல்லா வத்தி வரும்போது உப்பு கைக்க ஆரம்பிச்சிரும். உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் போ சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. சுற்றி நல்ல எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம இப்போ இறக்கிடலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கோங்க, அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ இறக்கிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பூண்டு காரக்குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.